இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு ஏக்கர் அறுபத்தி எட்டு சென்ட்டு அழகிய தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் கோயம்புத்தூர் டு உடுமலை மெயின் ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு கட் ரோட்டில் வர்ற மாதிரி இருக்குங்க. கட் ரோடு ஃபேஸிங்கில் தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி அருமையான செம்மண் பூமிங்க. மரமெல்லாம் சரியான காப்புங்க. அட்டகாசமான தோப்புங்க. செம்மண் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சுற்றியும் டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதில் போர்வெல்லே கிடையாதுங்க. கிணத்துலையே தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. மரமெல்லாம் பாருங்கள், சரியான காப்புங்க. அந்தளவுக்கு நல்ல மரம் பூ மாதிரி விரிஞ்சு நிற்கிதுங்க. சரியான காப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு மரம் வந்து பூ மாதிரி விரிஞ்சிருக்குங்க. அட்டகாசமான காய்ப்புங்க. இந்த பூமி வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தோப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த தோப்பு வந்து உங்களுக்கான தோப்பு தானுங்க. சரவணன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அஞ்சு நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் இதுக்கு வந்துடுங்க. தனி கிணறு சர்வீஸ் இல்லைங்க. அஞ்சு நாள் கூட்டு நம்மளுக்குங்க, ரெண்டு நாள் இன்னொருத்தருக்குங்க. அருமையான ரோடு ஃபேஸிங்கில் செம்மண் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இதுதான் கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலால் நிற்கிது. அருமையான தோப்புங்க. தோப்பை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி அளவு பட்ஜெட்டில் தோப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த தோப்பு வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. அருமையான நல்ல தண்ணி ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. வந்தோடனே நம்மளுக்கு வருமானத்தோட தோப்புங்க. உள்ளே நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடிய தேவையில்லை. அந்தளவுக்கு ஃபுல்லாக ரோடு வசதியிலிருந்து ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கிறாங்க. வந்தோடனே நம்ம வருமானத்தை பார்க்கலாமுங்க. நல்ல வருமானத்தோடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோப்பு சூஸ் பண்ணுங்கள். இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.